பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தை 5. அப்பொழுது நான், ஐயோ, நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான். படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பதற்காக நற்கருணை நாதராய் இந்த காலை பொழுதிலே தேடி வந்திருக்கின்றார். நீங்கள் அனைவரும் பாக்கியம் பெற்றவர்கள். யார் யாரெல்லாம் உண்மையிலே விசுவாசத்தோடு முகமுகமாக நற்கருணை நாதரை பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ உங்களுடைய முகம் மகிழ்ச்சியாய் மிளிரப் போகின்றது. ஆண்டவருடைய வல்லமைமிக்க ஒளி உங்கள் மீது முடிவில்லா ஒளியாக ஒளிரப் போகின்றது. அந்த பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு தரப்போகின்றார். ஆனால் உங்களுக்குள் அந்த விசுவாசம் இருக்க வேண்டும். புனிதர்களுக்கு அந்த விசுவாசம் இருந்தது. நற்கருணை முன்பாக வந்து அவர்கள் இருக்கும் பொழுது முகமுகமாக நற்கருணை நாதரிடம் பேசக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றிருந்தார்கள். கனவுகளையும் காட்சிகளையும் அவர்கள் கண்டார்கள். ஆண்டவராகிய கடவுள் முகமுகமாக அந்த இறை வார்த்தையின் வழியாக அவர்களோடு பேசினார். எனவேதான் அவர்களால் புனித தன்மையில் நிலைத்திருக்க முடிந்தது. பரிசுத்தத்தோடு வாழ்ந்து அவர்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்து கொண்டார்கள். பிரியமானவர்களே, திருச்சபை இந்த உபவாச நாட்களை நமக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த 40 நாட்கள் நாம் உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றோம், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கின்றோம், திருப்பலிக்கு போகின்றோம், பாவ மன்னிப்பு பெறுகின்றோம், திரு யாத்திரை போகின்றோம், அங்கு போய் சிலுவ பாதை சொல்லி நாம் ஜெபிக்கின்றோம், பல வகையான பக்தி முயற்சிகளை நாம் ஏறெடுக்கின்றோம். ஆனால் நீங்கள் உண்மையான பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் மேலோட்டமாக பாவ சங்கீர்த்தனம் செய்தீர்கள் என்றால் உங்களால் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியாது. நீங்கள் பாவிகளாகத்தான் இருக்க முடியும். எனவே நீங்கள் செய்த பாவங்களும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த குற்ற உணர்வுகளையும் நீங்கள் அறிவீர்கள். இரண்டாவதாக, நமது கடவுளுக்கு முன்பாக நீங்கள் மறைக்க முடியாது.
எனவேதான் நாம் பாவிகளின் நடுவில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே யாராவது உங்களிடம் வந்து பாவிகள் நடுவில் வாழ்ந்திருக்கிறீர்களா என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டால் உங்களுடைய பதில் என்ன? அதை இந்த நாளிலே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வார்த்தையின்படி நாம் சிந்திக்க போகின்றோம். பிரியமானவர்களே, அருமையான இறை வார்த்தையை வாசிக்க கேட்டோம். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 6வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதில் எசாயா தீர்க்கதரிசியினுடைய அந்த அழைப்பை குறித்து சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் ஒரு காட்சியை காண்கின்றார். அவர் கோயிலிலே அங்கு இருக்கக்கூடிய அந்த பிரசனத்தின் நடுவிலே ஆண்டவருடைய மகிமையை அவர் தரிசனமாக பார்க்கின்றார். ஆண்டவர் அமர்ந்து இருப்பதை, அரியணையில் ஆண்டவர் இருப்பதை கண்டு தொங்கலாடை முழுவதும் இந்த கோயில் முழுவதும் நிரம்பி இருந்தது. எல்லாவற்றையும் பார்த்த உடனே அவருக்குள் ஒரு பயம் வந்தது. அவர் ஆண்டவரை தரிசிக்கின்றார். அவரை சுற்றிலும் இருந்து வான தூதர்கள் தூயவர் தூயவர் தூயவர், மண்ணுலகையும் முழுவதும் அவருடைய பிரசன்னத்தினால் நிரம்பி இருக்கின்றது, விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் என்று சொல்லி புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த தரிசனத்தை அவர் பார்க்கின்றார். அதை பார்த்த உடனே அவர் என்ன செய்கின்றார் தெரியுமா? உடனே பாவத்தை அறிக்கையிடுகின்றார். அதைத்தான் நாம் வாசிக்க கேட்டோம். அவர் என்ன சொல்லுகின்றார்? ஐயோ, என் கடவுளை என்னுடைய கண்கள் கண்டனவே, நான் அழிந்தேன். ஏனென்றால் தூய்மையற்ற உதடுகளை கொண்டவன், கெட்ட வார்த்தை பேசி இருக்கின்றேன், மற்றவர்களை பற்றி அவதூறு பேசி இருக்கின்றேன், மற்றவர்களை கேவலப்படுத்தி இருக்கின்றேன், புரணி பேசி இருக்கின்றேன், நாவினால் மற்றவர்களை கொன்று இருக்கின்றேன். நான் அவ்வாறு செய்தபடியினால் இப்பொழுது என் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிறேனே, என் ஆண்டவருடைய மகிமையை பார்க்கிறேனே, நான் அழிந்து போவேன் என்று முதலில் அவர் பாவ அறிக்கை இடுகின்றார். இரண்டாவதாக பாருங்கள், அவர் சொல்லுகின்றார், நான் பாவிகளின் நடுவில் வாழ்கிறவனாக இருக்கின்றேன், நான் நல்லவருடைய நடுவில் வாழவில்லை. எங்கு திரும்பினாலும் பாவிகள் இருக்கின்றார்கள், குற்றம் புரிகிறவர்கள் இருக்கின்றார்கள், விபச்சாரம் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், குடிவெறிக்கு அடிமையானவர்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் அகந்தையோடும் பொறாமையோடும் தீய சிந்தைகளோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள். நானும் அதே போல காரியங்களை செய்து கொண்டு இருக்கின்றேன். இந்த நாளிலே நான் மீட்படைய முடியுமா? என் ஆண்டவருடைய முகத்தை பார்த்து விட்டேனே, படைகளுடைய ஆண்டவரை என் கண்கள் கண்டனவே, நான் செத்தேன் என்று சொல்லி அவர் புலம்புகின்றார். அந்த நேரத்தில் தான் பிரியமானவர்களே, அங்கு இருந்த வான தூதர் அப்படியே தீ பிழம்பை எடுத்து அவருடைய நாவில் வைக்கின்றார். அந்த நேரத்திலே அவர் பரிசுத்தம் அடைகின்றார். பாருங்கள், ஆண்டவர் ஒரு நிமிடத்திலே, ஒரு செகண்டிலே அவர் ஒரு மனிதனுடைய பாவங்களை மன்னித்து அவருக்கு ஏற்ற ஒரு மகனாக மாற்றி ஒரு இறைவாக்கினராக உணர்த்தி உயர்த்துகின்றார். எனவே தான் இந்த 40 நாட்களிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நாட்களிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நம்மையே ஆய்ந்து அறிந்து பார்ப்போம். எங்கு தவறி விழுந்திருக்கின்றோம், எப்படிப்பட்ட பாவங்கள் செய்திருக்கின்றோம், எப்படிப்பட்ட குற்றங்கள் புரிந்து இருக்கின்றோம், எத்தனை பேருடைய வாழ்க்கையை கெடுத்து நாம் இந்த உலகத்திலே அழித்திருக்கின்றோம் என்று சொல்லி நாம் ஆண்டவருக்கு முன்பாக முறையிடும் பொழுது ஆண்டவர் உங்களை தொடுவார். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே தான் அழகாக மோய்சனுடைய அந்த காட்சியிலே, அந்த முள் புதரின் காட்சியிலே ஆண்டவர் அவரோடு பேசும் பொழுது இவ்வாறு சொல்லுகின்றார். விடுதலை பயணம் 4வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையிலே, ஐயோ ஆண்டவரே, நீர் உமது அடியானிடம் பேசுவதற்கு முன்போம் பேசிய பின்போம் நா வன்மை அற்றவன் நான், ஏனெனில் நான் பாவி என்று சொல்லி அவர் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, பரிசுத்தம் இல்லாத இடத்திலே கடவுள் குடியிருக்க மாட்டார். அதே போல் பரிசுத்தம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் கடவுளை காண முடியாது. உள்ளத்தில் வஞ்சகம் வைத்துக் கொண்டு, தீய எண்ணங்கள் வைத்துக் கொண்டு நாம் கடவுளுக்கு ஏதாவது பணிகள் செய்யாதபடி, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய கடவுளை கொடுக்காதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருந்தோமே என்றால் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை சந்திக்கக்கூடிய வேளையிலே நீங்கள் ஒரு நாளும் தப்பிக்க முடியாது. அது நான் ஜேசுகுமாராக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் தப்பிக்க முடியாது, நானும் தப்பிக்க முடியாது. எனவேதான் பாவிகள் நடுவில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி வரக்கூடிய நாம், ஆண்டவரே என்னுடைய பாவங்களை உணர்த்தும் என்று சொல்லி அவரோடு பேச வேண்டும். பிரியமானவர்களே, பாருங்கள், யோனா புத்தகம் 1வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை தீர்க்கதரிசி யோனாவுக்கு வருகின்றது. நீ புறப்பட்டு நினிவே நகருக்கு போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்றும் அங்கு உள்ளவர்களுக்கு அறிவி, அவர்கள் செய்யும் தீமைகள் என் முன் வந்து குவிகின்றன என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் ஒரு நாட்டினுடைய தீமைகள் வந்து குவிகின்றன, ஒவ்வொரு மனிதனுடைய தீமைகளும் அவருடைய சமூகத்தில் வந்து குவிகின்றன. எனவேதான் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே நாம் தூய்மை அடைகின்றோம். பிரியமானவர்களே, இவ்வளவு நாட்களாக அதை உணர்ந்திருக்கிறீர்களாம்? இவ்வளவு நாட்களாக ஆண்டவருடைய வேதனையை புரிந்திருக்கிறீர்களாம்? பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களாம்? நீங்கள் கோயிலுக்கு போகிறீர்களே, மனம் மாற்றம் இல்லாமல் கோயிலுக்கு போய் அங்கே யாரை பார்க்க போகிறீர்கள்? ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணராதபடி நீங்கள் வெறுமையாக போய்விட்டு வெறுமையாக திரும்பி வருகிறீர்களே, எதற்காக நாம் கோயிலுக்கு போகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், எசாயா தீர்க்கதரிசி கோயிலிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தார். ஆண்டவர் அவரை தொட்டு குணமாக்கினார். அந்த அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றதாம். என் ஆண்டவர் என்னை தொட வேண்டும், என் ஆண்டவரோடு நான் பேச வேண்டும், என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கும் பொழுது நான் உண்மையிலே இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் சாதிப்பேன் என்று சொல்லி உங்களால் சொல்ல முடியுமா? இல்லை என்றால் இந்த தருணத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த நேரத்தை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றார். ஆண்டவரோடு பேசுவோம், ஆண்டவரோடு ஒப்புரவாகுவோம், மனம் மாறுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி சில மணி துளிகள் அவரிடம் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட சில நேரங்களிலே நாங்கள் பாவம் செய்ததை உணராதபடி ஆண்டவரே பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் சோதனைகளும் வேதனைகளையும் நோய்களையும் சுமந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே தகப்பனே, தூய்மையற்ற உதடுகள் உடையவர்களாக இருக்கின்றோம், தூய்மையற்ற இதயம் படைத்தவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய கண்கள் உமது பிரசன்னத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றனவே. ஆண்டவரே, நற்கருணை நாதரே, நீர் நற்கருணையில் இருந்து எங்களை பார்த்து கொண்டு இருக்கின்றீரே. ஆண்டவரே, எங்களை தொடுவீராக, எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக. நாங்கள் வன்மை அற்றவர்களாக இருந்த பொழுதே நீர் எங்களை தொட்டு ஆசீர்வதித்ததை போல் இந்த நாளிலும் தகப்பனே எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை மீண்டும் உமது பணிகளை செய்யவும், ஆண்டவரே எங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய பாவிகள் எங்களை விட்டு போகவும் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ முடியும் அப்பா. நாங்களும் எச்சரிக்கையாக இருக்க முடியும். இந்த நேரத்திலே ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். பாவ மன்னிப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும், அவருடைய பாவங்களை மன்னியும், குற்றங்களை எடுத்து மாற்றும், உமக்கு உகந்த வாழ்க்கையை வாழ அவர்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நேரத்திலே இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.